அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா ஃபுல்லாகவே காராமணி தான். காராமணி பார்த்திங்கன்னா சிலருக்கு தெரியும் எங்கேருந்து விளையுதுன்னு சொல்லிட்டு, சிலருக்கு தெரியாது எங்கேருந்து விளையுதுன்னு சொல்லிட்டு. காராமணி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நிறையா வந்து நம்ம வந்து இந்த வில்லேஜ் பொறுத்தல் தான் நிறையா விளையுது. நம்ம இது போட்டுக்கிறது பார்த்திங்கன்னா அரை ஏக்கரா காராமணி போட்டிருக்கோம். ஃபுல்லாகவே அரை ஏக்கரா காராமணி தான். இந்த காராமணி பார்த்திங்கன்னா எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக தெரியுங்களா? நிறையா வந்து பார்த்திங்கன்னா இதில் நிறையா புரத சத்தும் ப்ரோட்டீன் சத்தும் நிறையா இருக்குது. காராமணி வந்து நல்லா அருமையான ஒரு இதில் ரெண்டு காராமணி இருக்குது. காராமணியில் பார்த்தீங்கன்னா ஒன்று சிவப்பு காராமணி, ஒன்று வெள்ளை காராமணி இருக்குது. சிவப்பு காராமணி பார்த்தீங்கன்னாக்கா நல்லா திக்னஸாக இருக்கும். நம்ம வந்து அந்த அந்த உடைய இது பார்த்தீங்கன்னாக்கா விதை பார்த்தீங்கன்னா திக்னஸாக இருக்கும். வெள்ளை காராமணி பார்த்தீங்கன்னாக்கா அது ஓரளவுக்கு தான் லைட்டாக திக்னஸாக இருக்கும். இதில் நம்ம வந்து இப்போ போட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான காராமணி. அந்த பாதி பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாதி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வெள்ளை காராமணியும், இந்த பாதி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து சிவப்பு காராமணியும் போட்டிருக்கோம். இந்த ப இந்த ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சிவப்பு காராமணி தான். இப்போ வந்து பூ வந்துட்டுருக்கு. இந்த பூ பாருங்கள், இப்போ வந்துட்டுருக்கு. பூ பிஞ்சு வந்துட்டுருக்கு, பூ பிஞ்சு வந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், இது இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோண காராமணின்னு சொல்லுவாங்க, அதுதான் சிவப்பு காராமணி. இது பாருங்கள், இந்த வந்து கோண காராமணி பூ வந்துட்டுருக்கு, பூ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது வந்து ஒரு மாதம் ரெண்டு ஒன்றரை மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா இந்த காய் நம்மளுக்கு அறு அறுவடை ஆகாமல் வந்துகிட்டே இருக்குங்க. அதுக்கப்புறம் மழை அதிகமாக வந்துச்சுனாக்கா இது மேட்டு பகுதி தான், தண்ணி தண்ணி எல்லாம் இல்லை, மேட்டு பகுதியில் தான் பார்த்தீங்கன்னா இது பண்ணுறாங்க. அது எப்படி நம்ம செய்யுதுன்னு மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா ஏறு நல்லா வந்து நம்ம நம்ம உழவு வந்து ஃபுல்லாக ஓட்டிக்கணுங்க. இந்த நிலத்தை வந்து நல்லா உழவு ஓட்டிட்டு நல்லா வந்து காய விட்டுடணும். காய விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த களை இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த களையெல்லாம் மொத்தமே வந்து எல்லாமே அது செத்துரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எருவுங்க, மாட்டு சாணம் தாங்க மெயின். மாட்டு சாணம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொல்லி ஃபுல்லாக இறச்சிட்டு ரெண்டாவது ஏர் ஓட்டும் போது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம் வந்து அதில் வந்து கிளம்பி மொத்தமே வந்து அதோட அதோட மொத்தமே கலப்பம் ஆகிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விதை வந்து பார்த்திங்கன்னா மாட்டு மூலமாக போடலாம், இறச்சிட்டும் ஏர் ஓட்டலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நல்லா இப்போ நம்ம எப்படி இந்த இது இறக்கிறோங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உழு உழு இதெல்லாம் இறக்கிறோங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த காராமணியும் இறச்சிட்டு நம்ம ஏர் ஓட்டிக்கலாம். இது வந்து இறச்சிட்டு ஓட்டம் தான். இதில் சால் காராமணி இருக்குது, இந்த மாதிரி நார்மலாக இறச்சி விட்றதும் இருக்குது. இது சால் காராமணி பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடி ஓடும். இது இறச்சிட்டனால பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடி ஓடல. சால் காராமணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொடி ஓடும். இப்படி இது ஓடிக்குதுங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி அதிகமாக கொடி ஓடும். இது வந்து அரு நார்மலாக தான் இருக்குது, அது அவ்வளோ கொடி ஓடலை. இப்படி தாங்க இது வந்து இறச்சிட்டு பின்னால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒரு ஜா ஒன் ஒரு ஒரு அடி ரெண்டு அடி வளர்ந்த பின்னால் இதுக்கு வந்து நம்ம வந்து கொத்தனை இது ஃபுல்லாகவே வந்து கொத்திட்டு நல்லா மண் கட்டுனீங்கன்னா பார்த்தீங்கன்னாக்கா கொத்து கொத்தாக வந்து காராமணி வைக்கும். அதிகமாக பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு கேஜி நாற்பது ரூபா ஐம்பது ரூபா போகுது. ஒரு ஒரு கிலோ விதை பார்த்தீங்கன்னாக்கா எண்பது ரூபா வரைக்கும் போகுது ஒரு கேஜி விதை இந்த காராமணி மட்டும். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு வந்து லாபம் தருது. காராமணி பொறுத்த வரைக்கும் அதிகமாக லாபம் தர்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று பார்த்தீங்கன்னா சிவப்பு காராமணி, இன்னொன்று வெள்ளை காராமணி. வெள்ளை காராமணி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நீட் நீட்டாக விடும், எடை ஜாஸ்தியாக தரும். சிவப்பு காராமணியும் பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக திக்னஸ் இருக்கும், அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எடை தரும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாபம் கொடுத்தது தான். எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்போ நான் அரை ஏக்கரா இது போட்டிருக்கேன்னா எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் வந்து எனக்கு லாபம் கிடைக்கும். இந்த ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அறுத்துன்னு போய் விற்றுனாலும் இது நீங்கள் அறுத்துன்னு போயும் விற்றுக்கலாம், இல்லைன்னா வச்சுங்க என்ன தெரியுமா பண்ணலாம், இந்த ஃபுல்லு ஃபுல்லு எல்லாமே இந்த காராமணி வந்து விதையை வந்து உணர் விட்டு ஒரு கேஜி பார்த்தீங்கன்னாக்கா எண்பது ரூபா வரைக்கும் விற்கிது இந்த காராமணி விதை. ஏன்னா ஃபுல்லாக வந்து யூஸ்ஃபுல்லு தான்.
இதை வந்து பார்த்திங்கன்னா வேச்சு நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அதனால் ஒரு கேஜி வந்து எண்பது ரூபா வரையும் விற்கிது இந்த விதை. அதனால் நம்ம விதையும் மாற்றிக்கலாம், நம்ம காராமணி பச்சை காராமணி அடுத்துன்னு போய் விற்கலாம். அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த காராமணி. முடிஞ்ச அளவுக்கு நண்பா விவசாயத்தை செய்வோம், விவசாயத்தை காப்போம் நண்பா. எல்லாருமே பார்த்திங்கன்னா வருங்காலம் வந்து அழிஞ்சிட்டு போயிட்டு இருக்குது. நாடு பார்த்திங்கனாக்கா எங்கேயோ ஃபுல் அண்ட் ஃபுல்லு பார்த்திங்கன்னா பில்டிங்கும் நிறையா இதுவும் வந்துட்டு இருக்குது. அதனால் நம்ம விவசாயம் செய்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. ஏன் நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணுற பயிருங்களாம் நான் காமிக்கிறேன். இதுதான் காராமணி. காராமணி எப்படி போடுறதுன்னு பார்த்துக்குங்க. நல்லா நம்ம ஃபுல்லாக வந்து பயன்படுத்துறதை பொறுத்து காராமணி நல்லா அதிகமாக நம்மளுக்கு மகசூல் தரும். Thank you நண்பா.